முதலமைச்சர் stalin அவர்களோட அமெரிக்க பயணத்தினால அமெரிக்க ஜனாதிபதி ஆட்டம் கண்டு போயிட்டாரு.
ஐயாட்ட கொடுத்து சுடல வேலை வெட்டியே போயிட்டான் அப்படின்னு சொல்லிடுறார்.
ரஷ்யா அதிபர் நடுக்கத்தில் இருக்கிறாரு.
ஐயா எனக்கு நெஞ்சு வலியா.
என்னையா சொல்ற? அமெரிக்காவுக்கு stalin போனார்னா அமெரிக்க ஜனாதிபதி நடுக்கத்தில் இருக்கிறாரு, அவர் அச்சத்தில் இருக்கிறாருன்னா நியாயம். ஆனா ரஷ்யா அதிபர் சம்பந்தமே இல்லாம அவர் எதுக்கே நடுங்க போறாரு அப்படிங்கிற கேள்வியை தானே நீங்க கேக்குறீங்க. இந்த கேள்வி எனக்குள்ளேயும் இருந்தது.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது. ஆரம்பத்துல நானும் தான் நம்பல.
ஆனா தமிழக மீடியாக்கள்ல வர்ற செய்திகளை பார்த்த உடனே எனக்கு அந்த சந்தேகமே போயிருச்சுங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி கேவலமா தமிழக மீடியாக்கள் பொய்ய பரப்பி கோபாலபுரத்துக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி தான் அந்த பதிவில் விரிவா பார்க்க போறோம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்முடைய தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள் அமெரிக்காவுக்கு முதலீடுகளை அள்ளிட்டு வர்றதுக்காக போயிருக்காரு. சாதாரண விஷயம் கிடையாது. அவர் கிள்ளிட்டு வர்றதுக்காக போல அள்ளிட்டு வர்றதுக்காக போயிருக்காரு. அப்படி அவர் போன நேரத்தில் இங்க இருக்கின்ற இருநூறு ரூபா ஊபிஸ் எல்லாம் ஒரு முடிவு பண்றாங்க. நம்ம இந்த பயணத்தை எப்படியாவது பில்டப் பண்ணப்பா, எப்படியாவது பில்டப் பண்ணி தமிழக மக்களை அப்படியே நம்ப வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. முடிவு பண்ணோன்னே இந்த பொய்களோட பிறப்பிடமாக இருக்கிற கருணாநிதி டிவியிலிருந்து ஒரு செய்தியை போடுறாங்க. என்ன செய்தினா, முதலமைச்சர் stalin அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை விட அதிக முதலீடை தூக்கிட்டு வர போறாரு. அதாவது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியா முழுவதும் கொண்டு வந்த முதலீட்டை விட ஒரே பயணத்தில் ஒட்டுமொத்த முதலீட்டை அள்ளிட்டு வர போறாரு அப்படின்னு செய்தியை போடுறாங்க கருணாநிதி டிவியில. கருணாநிதி டிவி இந்த செய்தியை போட்ட அடுத்த செகண்ட்ல பட பட படப்படான்னு கீழே இருக்கிற சேனல்கள்லாம் அள்ளி விட தொடங்குனாங்க இந்த செய்தியை. சரி, இதை கூட மக்கள் பொறுத்துக்கிட்டு இருந்தாங்க. சரியா, ஏதோ ஒன்று கப்ஸா அடிக்கிறாங்க அவங்க டிவி சேனலில் போடுறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா அடுத்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு பிட்டை போடுறாங்க. அடேங்க அப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அந்த பிட். அதாவது அமெரிக்காவில் டைம் ஸ்கொயர் சதுரங்கத்தில் பணம் கொடுக்குற எல்லாருக்குமே அங்கே வந்து விளம்பரத்தை போடுவாங்க. ஆனால் அப்படி ஏற்கனவே ஒரு பீர் பாட்டில் விளம்பரத்தை போட்டதை இணையதளத்திலேருந்து சுட்டுட்டு அதை கிராப் பண்ணி அந்த சரக்கு பாட்டில் இருந்த இடத்துல முதலமைச்சர் stalin அவர்களுடைய புகைப்படத்தை வச்சு, udhayanidhi stalin அவர்களுடைய புகைப்படத்தை எடிட் பண்ணி வச்சு திமுக காரவங்க பண்ண அல்சாட்டியம் இருக்க, ஐயையோ தாங்கவே முடியாது. சரி, திமுக காரவங்கன்னா இப்படி தான், திமுகவோட IT wing தான் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் எவ்வளோ பெரிய ஒரு கேவலமான செயல் பாருங்க. இந்த புகைப்படத்தை நாங்கள்லாம் நடுநிலை மீடியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க புதிய தரதலையிலிருந்து நியூஸ் செவன்ல இருந்து நியூஸ் எயிட்டீன் வரைக்கும் எடுத்து போட்டு ஐயோகோ முதலமைச்சர் புகழ் வாழ்க அப்படி இப்படின்னு உருட்டினதை காணையில காரி துப்ப தோணுது. அப்ப இந்த சேனல்களுக்கெல்லாம் செய்திகள் வந்து அறிவாலயத்திலேருந்து தான் வருது. அறிவாலயத்தில் ஒரு செய்தி எழுதி கொடுத்தாங்கன்னா அதுல உண்மை இருக்கா, அந்த செய்தி உண்மையில நடந்திருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. அப்படியே இந்த செய்தி நிறுவனங்கள்லாம் போட்டுருவாங்க அப்படிங்கிறது இப்ப அம்பலப்பட்டு போய் நிக்குது. இப்படிப்பட்ட கொத்தடிமை மீடியாக்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா போறதுக்கு முன்னாடி செய்தியாளர்கள் சந்திப்பு நடத்துறாரு. அதுல கேள்வியும் கேட்டிருக்காங்க. அந்த கேள்வியெல்லாம் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஐயையோ நம்மளே காரி துப்புற மாதிரி இருக்கும். நான்கே நான்கு கேள்விகளும் கேட்டிருக்காங்க. அந்த நான்கு கேள்விகளும் நோகாம வலிக்காம சிந்தாம செதறாம கேட்டிருக்காங்க. முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, மத்திய அரசு சம்பந்தப்பட்ட கேள்வியை கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு பதிலையும் இவங்களே கேள்வியில வச்சுக்கிட்டு ஒரு கேள்வியையே பேராகிராஃப் மாதிரி ஒப்பிக்கிறாங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட.
சார் சார் மத்திய அரசு சார் மத்திய அரசு சமக் சமக்ரா சிஷா திட்டத்தின் மூலமா தமிழக அரசுக்கு ஒதுக்க வேண்டிய ஐநூத்தி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் இன்னைக்கு வந்து ஒதுக்கல. புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்ளாதனால தான் இந்த நிலை அப்படின்னு இருக்காங்க. இதை மாநில அரசு எப்படி இந்த விஷயத்தை எதிர்கொள்ளுது?
ரெண்டாவது கேள்வி பார்த்தீங்கன்னா, அடேங்க அப்பா அப்படிங்கிற கேள்விங்க. அதுக்கு முதலமைச்சர் சொன்ன பதில் தான் அதை விட ஹைலைட்டு. இன்னைக்கு மக்கள் மத்தியில் செம ஹிட்டாகவும் மாறி இருக்கு. நீங்க அமெரிக்கா போயிட்டு வந்த உடனே அமைச்சரவையில மாற்றம் இருக்குமா அப்படிங்கிற கஷ்டமான கேள்வியை அந்த செய்தியாளர்கள் கேட்க, அதுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப சிந்திச்சு ரொம்ப யோசிச்சு அங்கே இருக்கின்ற துண்டுச்சீட்டுகள் எல்லாத்தையும் பெரட்டி பார்த்து வெயிட் அண்ட் சி அப்படிங்கிற ஒரு பயங்கரமான ஒரு பதிலை சொல்லியிருக்காரு.
நீங்க அமெரிக்கா சென்று வந்த பிறகு இந்த அமைச்சரவையில் ஏதாவது மாற்றம் இருக்குமா சார்?
மாறுதல் ஒன்றுதான் மாறாதது.
Sir,
Wait and see.
அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது கேள்வி, நம்ம நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு மிகவும் ஒரு முக்கியமான கேள்வி, நம்முடைய தமிழகத்துக்கு தமிழக மக்களுக்கான கேள்வியை கேட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமைச்சர் துரைமுருகனுக்கும் ரஜினிக்கும் உள்ள சண்டையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விளக்கமான கேள்வியை கேட்டிருக்காங்க கொத்தடிமை மீடியாக்கள்.
அமைச்சர் துரைமுருகன் இந்த ரஜினிகாந்த் விவகாரம் குறித்து நீங்க என்ன சார் சொல்றீங்க?
அடுத்து பார்த்தீங்கன்னா நான்காவது கேள்வி நாக்க வலிக்கிற கேள்வி மாதிரி இருந்துச்சு. நீங்கள் நாற்பத்தி மூன்று வருடங்களுக்கு அப்புறம் அமெரிக்கா போறீங்களே, ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சா அப்படிங்கிற மாதிரி நோகாம வலிக்காம டஃப்பான கேள்வியை கேட்டிருக்காங்க இந்த கொத்தடிமை மீடியாக்கள்.
சார், இந்த அமெரிக்க பயணத்தில் குறிப்பிட்ட இ- இலக்க முதலீடுகளா நிர்ணயித்து இந்த பயணம் மேற்கொள்றீங்களா? அது ஒன்று. இன்னொன்று, நாற்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு பிறகு முத- முன்னாள் முதலமைச்சர் சிகாகோ மாநாட்டில் தமிழர்களை சந்திச்சு பேசினார். நாற்பத்தி மூணு வருஷம் கழிச்சு நீங்களும் அங்க தமிழர்களை சந்திச்சு பேச இருக்கீங்க. அது எத்தகைய மகிழ்ச்சியை உங்களுக்கு தருது?
ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் புரியலைங்க. இப்போ செய்தியாளர்கள் வந்து கேள்வியை கேட்டுகிட்டே வர்றாங்க. ஆனால் இந்த கேள்விக்கான பதிலை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களால் எப்படி கரெக்டாக ஒவ்வொரு துண்டு சீட்டை பெரட்டி பெரட்டி அவரால் சொல்ல முடியுது? இப்போ ஒருத்தன் கேள்வி கேட்குறான்னா அந்த கேள்வி என்ன கேட்குறான் அப்படிங்கிறத முன்கூட்டியே நமக்கு தெரிஞ்சிருந்தால் தான் கரெக்டாக ஒன் பை ஒன்னாக நம்மளால் துண்டு சீட்டை அடுக்கி வைக்க முடியும். அப்படியும் எல்லா செய்தியாளர் சந்திப்பும் அப்படிலாம் சொல்லக்கூட முடியாது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு தமிழக பிஜேபி தலைவர் அண்ணாமலை அவர்கள் இருக்கார்ல, அவர்கிட்ட வந்து அவரோட ப்ரெஸ் மீட்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு கேள்வி கேட்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கேள்வி அறுபது கேள்வின்னு கேட்பாங்க. எந்த கேள்விக்கும் அவர் இதுவரைக்கும் துண்டச்சீட்டை பார்த்து பதில் சொன்னதே கிடையாது. ஏன்னா சொல்லவும் முடியாது. செய்தியாளர்கள் என்ன கொஸ்டின் கேட்க போறாங்க அப்படிங்கிறது இவருக்கு தெரியாது. அங்கே வந்து ஸ்பாட்ல கேட்கறதுக்கு தான் வந்து பதில் சொல்லுவார். ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோட ப்ரெஸ் மீட் எப்படி இருந்துச்சுன்னா, அவங்களே கொஸ்டினை எழுதி கொடுத்து அவங்களே பதில் சொன்ன மாதிரி இருந்துச்சு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோட ப்ரெஸ் மீட். அப்போ பாருங்க, தமிழக மீடியாக்களோட தரம் எந்த அளவுக்கு இருந்துச்சு பாருங்க. இந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் தமிழக மக்களோட நலனுக்காக ஒரு கேள்வி கூட கேட்கல. நான்கு கேள்வியில ஒரு கேள்வி கூட இந்த செய்தியாளர்கள், கொத்தடிமை செய்தியாளர்கள் கேட்கல. தமிழகத்தில் எவ்வளோ சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கு, எவ்வளோ பிரச்சனை இருக்கு, எதை பற்றியும் கேட்கல. அங்கே போய் துரைமுருகனுக்கும் ரஜினிக்கும் மாக்கா வரப்பு சண்டை இதை பற்றி சொல்லுவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வியை தான் கேட்டிருக்காங்க. அதுவும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவுக்கு முதலீடுகளை ஈர்த்து வர்றதுக்காக போறாரு. அது சம்பந்தமான கேள்விகளை இந்த செய்தியாளர்கள் கேட்கணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா இந்த கேள்வியை கேட்டிருக்கணும். தமிழ் ஜனம் வந்து ஆர்டிஐல ஒரு தகவலை போட்டு வாங்கியிருக்காங்க. என்னன்னா, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதலமைச்சர் துபாய்க்கு போனார். இதே மாதிரி நான் வந்து முதலீடுகளை ஈர்த்துட்டு வரேன் அப்படின்னு போனார். அப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஆறு வந்து ஒப்பந்தங்கள் போட்டிருக்கோம், அதன் மூலமாக தமிழகத்துக்கு ஆறாயிரத்தி நூறு கோடி ரூபா முதலீடு வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு பொய்யை கூட அடிச்சு விட்டாங்க. ஆனால் உண்மையிலே வந்தது ஆர்டிஐ தகவலில் சொன்ன விஷயம் என்னன்னா, வெறும் மூன்றே மூன்று ஒப்பந்தங்கள் தான் போட்டிருக்காங்க. அதன் மூலமாக வெறும் நான்காயிரத்தி ஐநூறு கோடி மட்டும்தான் வந்திருக்கு. இதை உண்மையான ஊடகமாக இருந்தால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேட்டிருப்பாங்க. ஆனால் இங்கே இருக்கின்ற மீடியாக்கள் மக்களுக்காக இயங்குகின்ற மீடியாக்கள் கிடையாது. கோபாலபுரத்துக்காக இயங்குகின்ற மீடியாக்கள், திமுகவுக்காக இயங்குகின்ற மீடியாக்களாக மாறி இருக்கு. மக்கள் இந்த மீடியாக்களில் வர்ற எந்த செய்தியும் இனிமேல் நம்பவே கூடாது. எந்த டிவி சேனலையும் பார்க்க கூட கூடாது. ஏன்னா இவங்க பொய்யான தகவலை பரப்புறதுல மட்டும்தான் இவங்களோட குறி இருக்கே தவிர மக்களுக்கான உண்மையை சொல்லணும் அப்படிங்கிறது இவங்களோட எண்ணமே கிடையாது. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.